Hi, hello, வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதிஷன். இப்போ நாங்கள் இன்றைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எங்கே என்று சொல்லி பார்த்தா அல்லிராணி கோட்டைக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முதல்ல யாழ்ப்பாணத்துலேருந்து மன்னார் வந்ததாக இருக்கட்டும் சரி, மன்னார்லேருந்து நாற்பது அடி சமாதி தலைமன்னாருக்கு போனதாக இருக்கட்டும் சரி, ராமர் பாலத்தை பார்த்தா இருக்கட்டும் சரி, இதுக்கு முதல் மூன்று காணொலியை நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்க. அப்போ நாங்கள் நேராக அல்லிராணி கோட்டைக்கு போவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
மன்னார் வரைக்கும் வந்துட்டோம். வங்காள கடற்கரை பக்கத்துல இருந்து வஞ்சியக்குள பக்கம் போய் நானாட்டான்ன்ற ஒரு ரவுண்ட் அப் போர்ட் சுற்றுவட்ட பாதையிலிருந்து வலப்பக்கம் திரும்பி நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் Doric Bungalow அண்டு கூகுள் மேப்பில் இருக்கும் அல்லிராணி கோட்டை அங்கே இருக்கும். நாங்கள் இது வரைக்குமே வந்துட்டோம். எங்களுக்கு வலப்பக்கத்தில் தூரமாக அந்த மரங்களுக்கு பின்னுக்கு சில கோட்டை இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னமோ தெரியலை. வலப்பக்கம் பார்த்தா இந்த கடலோட கலரே ஒரு வித்தியாசமாக காணப்படுது பாருங்களேன். அது கொஞ்சம் தனி நீலம் என்று கிடையாது, பச்சை கலந்த ஒரு நிறமாக தான் காணப்படுது. சின்ன சின்ன தேக்கங்கள் மாதிரி எல்லாமே கடல் நீர் தான் அது. அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் வலப்பக்கம் திரும்பி பார்த்தா அந்த அல்லிராணி கோட்டை காணப்படுது. மூன்று பைக்கில் ஆறு பேர் வந்திருந்தாங்க. மன்னார்லேருந்து தலைமன்னார் வர எல்லா இடங்களுமே சுற்றுலாத்தலங்களான சில இடங்களை பார்வையிடுறதுக்கு தான் வந்திருந்தாங்க. நாங்கள் இதுக்கு முதல் போன இடங்கள் எல்லாம் பெருசாக ஆட்கள் இல்லை. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் நடு மத்தியான நேரம் வந்தாலும் என்னமோ தெரியல, கொஞ்சம் பேர் இருந்தாங்க. கொஞ்சம் பேர்னு சொல்கிறத விட கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த குட்டி இடத்துல அந்த இருந்த கொஞ்சம் பேர் நிறைய பேர் மாதிரி தான் தெரிஞ்சது. வாங்க நேராக பார்ப்போம். மற்றது இந்த அல்லிராணி கோட்டையை பற்றி சில விஷயங்கள், சுவாரஸ்யமான சில விஷயங்களையும் பார்ப்போம். இலங்கையில் இருக்கிற கோட்டையில் இதுவும் தமிழரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கோட்டைன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சில இடங்கள்ல இல்லை, நிறைய இடங்கள்லேயே நான் கவனித்த ஒரு விஷயம் உண்டு. என்னென்னு சொல்லி பார்த்தா வந்து மாபெரும் கோட்டைகள் மனிதனின் தங்குமிடமாகலாம், ஆனால் மனிதனின் தங்குமிடமே பின்னாளில் கோட்டையாக உருவான வரலாறு இலங்கைக்கு மட்டுமே உண்டு. இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய இடங்கள்ல நான் கவனிச்சிருக்கேன். சரி, இந்த கோட்டையை பற்றி நாங்கள் பார்க்க வைக்கல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா ராவணன் கட்டிய கோட்டை என்று நிறைய இடங்களில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதற்கான ஆதாரங்கள் என்ன, என்ன விஷயங்கள் உண்மையாகவே இருக்கா எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் ராவணன் காலத்தில் கட்டப்பட்ட கோட்டைன்றதை நிறைய இடத்துல குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த கோட்டைக்கு வந்து அரிப்பு கோட்டை என்ற ஒரு பெயரும் இருக்குது. மன்னார் மாவட்டத்தில் முசலி பிரதேச செயலர் பிரிவுக்குள்ள அரிப்பு கிராமம்ன்றதில் காணப்படுற கோட்டை தான் அரிப்பு கோட்டை. முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா இந்த கோட்டை வந்து கடல் நீரால் அரிக்கப்பட்டு வருது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சில தடுப்புகள் போட்டிருக்காங்க. இது முத எப்போ போட்டாங்களோ என்ன மாதிரின்னு தெரியல. ஆனால் முதலெல்லாம் அப்படி ஒரு தடுப்பு இல்லை என்ற மாதிரி தான் நிறைய இடத்துல குறிப்பிட்டு காணப்பட்டிருந்துச்சு. அது போட்டதும் ஒரு நல்ல விஷயம் தான். உண்மையாகவே இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தளங்களில் இதுவும் ஒன்றா கட்டாயம் காணப்படும். ஆனால் இது பராமரிக்கப்பட்டு வருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது பராமரிக்கப்படாத ஒரு நிலைமையில தான் காணப்படுது. கீழே இந்த நிறைய கழிவுப் பொருட்கள், அதாவது இந்த போத்தில் பொலித்தீன் இதெல்லாம் சில பேர் வந்து குடிக்க எல்லாம் அங்கே வந்துட்டு இருக்காங்க. சுற்றுலா மாதிரி வந்துட்டு குடிச்சிட்டு அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டுலாம் போய் நிறைய இடங்கள் இருந்துச்சு நான் பார்த்தேன்.
பெரிய கோட்டையாக இருந்ததாகவும் அதை சுற்றி பார்த்தோம்னா அங்கெல்லாம் அடையாளங்கள் கிடக்கு. வந்து ஒரு சின்ன பகுதி மட்டும்தான் இப்போ எஞ்சி காணப்படுது. அங்கே தெரிகிற இடங்கள் பாருங்க, இங்கே தெரியுது சின்ன சின்ன இடங்களா, அது எல்லாமே இந்த கோட்டையின் சில பகுதிகள். அப்படி இருக்கல இது எவ்வளவு பெரிய கோட்டையாக இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். சரி, ஆதாரபூர்வமாக ஏதாவது வரலாறு காணப்படுதான்னு தேடி பார்த்தா அதை கூட குழப்பித்தான் வச்சிருக்கானுங்க. எப்படி என்று சொல்லி பார்த்தா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒல்லாந்தர் கைப்பற்றினப்போ இதை திருத்தி பாவிச்சாங்கன்ற மாதிரியும், முதல் பிரித்தானிய ஆளுநர் பிரிட்டிக் நோத்தன்றவங்க வந்து அவங்களே இதை கட்டினன்ற மாதிரியும் சில இடங்கள்ல குறிப்பிட்டு காணப்படுது. ஆனால் இந்த பிரித்தானிய ஆளுநர் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க தானே, அதோடு சேர்ந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கு தாஜ்மஹால் என்னென்னு தெரியும், ஒரு காதலிக்காக கட்டப்பட்ட ஒரு இடம்தான் தாஜ்மஹால். அதே மாதிரி தன்னோட ஒரு காதலிக்காக, தன்னோட ஒரு மனைவிக்காக கட்டப்பட்ட இடம்தானாம் இந்த அல்லிராணி கோட்டைன்ற மாதிரியும் சில இடங்கள்ல காணப்பட்டது நான் படிச்சிருந்தேன். இலங்கையிட போர்க்கால சூழலில் வந்து இதை நாங்கள் பார்வையிடுறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் அந்த நேரங்கள்ல எல்லாம் இதை பராமரித்து வந்தவங்கன்று சில இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த போர் சூழல் முடிந்ததற்கு பிறகுதான் வந்து எல்லாருமே பார்வையிடக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையை சொன்னால் இது ஒரு சுற்றுலாத்தலமாக அங்கீகரிக்கப்பட்டு பராமரிக்கப்படுதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முக்கியமான சில விடயங்களெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் சரி நாங்கள் இதை முழுமையாக சுற்றி பார்ப்போம் வாங்க. இங்கே இருந்து அங்கே வரைக்குமே இருக்குது அந்த பைக்கெல்லாம் நிற்கிறத தாண்டி அங்கால இருக்கிற வரைக்குமே அந்த கோட்டையோட அடித்தளங்கள் அதாவது உடைக்கப்பட்ட நிலையில இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த கரை ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகுற மாதிரி தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் செங்கற்கள் இருக்கு. இதெல்லாமே கோட்டையோட ஒவ்வொரு பகுதிகள் தான். இவங்கள் செய்தாங்களா தெரியல. நல்லா இருக்கு. அந்த அதுல வந்து சில இதுகள் எல்லாமே உடைஞ்சு கீழே விழுந்து கிடக்கு பாருங்க. இந்த கோட்டையின் பகுதிகள் உடைஞ்சு விழுந்து கிடக்கு. இங்க இருந்து நல்லா இருக்கு. இப்போ ஏன் தெரியுமா இந்த கடற்கரையில் நடந்துட்டு இருக்கோம்? இந்த கடற்கரை பக்கத்தில் வந்து சங்குகள் காணப்படுதாம். அதில் போன ரெண்டு பேர் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. சரி நாங்களும் ஒரு ஞாபகமாக சங்கு எடுத்துகிட்டு போவோமே ரெண்டு அதில் நடந்தோம். அதில் வெற்றியும் கண்டோம் பாருங்க.
இது இது மெல்லிசா இருக்கும்.
எதுவும் பிரச்சனை வந்தால் தான் இப்படி பெருசாக ஆகிறது.
பிரச்சனை வந்தால் பெருசாக வந்து ம் பயங்கர விஷமான முள்ளு.
அது முள்ளும் அப்படியே வீவி கொண்டு வரும். இதான் அந்த பேத்த வீணன். இது பயங்கர விஷம். இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து உங்களோட இணைந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய்.